இந்த ப்ளவுஸ் பாருங்க, இது ஒரு ஜோதியா சாரிக்காக கஸ்டமர் இந்த ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இது பாருங்க, நம்ம நெட்டு வச்சுட்டு இது ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைலில் ரெடி பண்ணி அதுக்கு பீட்ஸ் கொடுத்துருக்கோம். பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாக நெட்டு கவர் பண்ணியிருக்கோம். நம்ம நெக் டிசைன் ஃபுல்லாக நெட் கவர் பண்ணிவிட்டு அழகாக அங்கங்கே பீட்ஸ் கொடுத்துட்டு இது அவங்க இன்ஸ்டாலேருந்து நமக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க கொடுத்த ஒரு டிஃப்ரெண்டான அவுட்லுக்கில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நீங்கள் வேர் பண்ணுறப்போ ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு அவுட்லுக்காக இருக்கும். நம்ம ஆரியர் ப்ளவுஸை விட இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ளவுஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம மீனு ஃபேஷன் டிசைனர்ஸில் சாரீ சேல்ஸ் போட்டுருக்கோம். நமக்கு நேற்று ஒரு மூணு சாரீ கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அது நமக்கு வந்திருக்கு. அதோட எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ரெடி.
பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நமக்கு இந்த வெயிலுக்குலாம் வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம டெய்லி யூஸ்க்கும் பண்ணிக்கலாம். இது ப்ளவுஸ் வந்து ப்ளைனாகவே வந்திருக்கு. சாரி ஃபுல்லாக இது டிசைனு. நமக்கு முந்தியும் அழகாக வந்திருக்கு பாருங்க. நமக்கு மடிப்பு எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலிங் இருக்கு. தொட்டு பார்க்கறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கு நமக்கு சாரி. அடுத்த சாரி பார்க்கலாம். இந்த சாரி பாருங்க, இது முந்தி உள்ள சாரி. சாரி ஃபுல்லாக டாட் டாட்டா இருக்கிறதுனாலும் நமக்கு ப்ளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க. அழகாக நம்ம இது ஒரு த்ரெட் பைப்பிங் மட்டும் வச்சு போட்டோம்னாவே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு. நமக்கு இங்கே பாருங்க, ப்ளீட் பண்ணுற கூட எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்க. அழகா ரெண்டு நிமிஷத்துல நம்ம இந்த சாரி வேர் பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி சாரியெல்லாம் அழகா யாரோட ஹெல்ப்புமே இல்லாம நீட்டாக நம்ம கட்டிட்டு ஒரு ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ் ஒர்க்குக்கோ எல்லாத்துக்குமே போகலாம். பாருங்க பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்கு அவுட்லுக். என்னோட ப்ளவுஸுக்குமே இந்த சாரி ரொம்ப அழகா மேட்ச் ஆயிருக்கு, அதனால பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு பாருங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி சாரீஸ் வேணும்னா நம்ம மீனு ஃபேஷன் டிசைனர்ஸ்ல இருக்க நம்பருக்கு நம்ம வாட்ஸ்அப்ல எனக்கு லிங்க் கொடுங்க. நான் என்னோட குரூப்ல உங்களை ஜாயின் பண்ணி விடுறேன். அடுத்த சாரி பார்க்கலாம். நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். இது எல்லாமே கிளாத் ஒன்று, கலரும் ஒரே மாதிரி கலர் தான். இதோட பேட்டர்ன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வேற வேற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் காட்டினது வந்து ரோஸ் போட்டு இருந்துச்சு. அதில் ஒரு பேட்டர்ன் கொடுத்துருந்துச்சு. இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன் போட்டிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி ப்ளவுஸ் மட்டும் ப்ளைனாக வந்திருக்கு. சேரீ ஃபுல்லாக டிசைனாக இருக்குது. நீங்கள் வெளியிலலாம் இந்த மாதிரி சாஃப்டான காட்டன் saree four hundred பட்ஜெட்லாம் கண்டிப்பாக நீங்கள் வாங்க முடியாது. அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரியாது. நம்ம குவாலிட்டிக்கும் கேரண்டி கொடுக்கணும். சேரீயும் சூப்பராக இருக்குது. கிளாத் எப்படி இருக்குன்னு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டீங்க. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் வேணும்னா நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.